Cuddalore மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் kanagasabai மீது ஏறி தரிசனம் செய்ய 200 ரூபாய் வசூலிக்கப்படுவதாக பெண் ஒருவர் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். பழைய புவனகிரி ரோட்டைச் சேர்ந்த ஜெயசிலா என்பவர் நடராஜர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு தீட்சிதர்கள் சிலர் kanagasabai மீது ஏறி தரிசனம் செய்ய பக்தர்களிடம் 200 ரூபாய் வசூலித்ததாக கூறப்படுகிறது.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வந்துட்டு சுவாமி தரிசனம் வந்து சாயந்தரம் 5:15க்கு சாமி தரிசனம் பண்ண போயிருந்தேன். திருவாதிரைன்றதுனால போயிருந்தேன். அங்கே வந்துட்டு தீட்சிதர்கள் வந்து அங்கே வரக்கூடிய பக்தர்கள்ட்ட 200 ரூபாய் வந்து கட்டாயமாக வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்துட்டு நான் கேட்டேன், ஏன் 200 ரூபாய் வந்து வசூல் பண்ணுறீங்க, இதெல்லாம் பாவம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, உன் வேலையை பார்த்துட்டு போடி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, உன்னால தான் எங்களுக்கு தொல்லையாகவே இருக்குது, நீ எங்கே வேணாலும் போய் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரசு கோவிலெல்லாம் கவர்மெண்ட் கோயிலெல்லாம் வந்துட்டு பணம் வசூலிக்கிறாங்க, அதெல்லாம் உன்னால் போய் கேட்க முடியுமாடி அப்படின்னு கேட்டாங்க. ஓகே நான் கேட்பேன், அவங்க வந்துட்டு பணம் வசூல் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க, நீங்கள் தனிநபராக வசூல் பண்ணுறீங்க, அங்கே வந்து பிரிண்டடு ரிசிப்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் வெறும் வெள்ளை பேப்பரில் எழுதி தரீங்க, இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு சொன்னேன். உன்னால் எதுவுமே எங்கள் முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் இந்த விஷயத்த வந்து நான் வந்து இப்போ எஸ்ஐ ஐயா அவங்கக்கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கேன். வந்து இதை வந்துட்டு இந்த பிரச்சனையை வந்து காவல்துறை அதிகாரிகளும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி அவர்களும் தக்க நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு வந்துட்டு நல்ல சுவாமி தரிசனம் வந்துட்டு ஃப்ரீயாக செஞ்சு தர மாதிரி எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். Thank you.
எவ்வளோ சொல்லிக்கிறாங்க?
200 ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஜீவோ நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். எவ்வளோ போராட்டங்கள் அது எல்லா மக்களுக்குமே தெரியும். இது வந்து இந்த போராட்டம் வந்து மக்களுக்காக மட்டும்தான். அப்போ வந்துட்டு 200 ரூபாய் வசூலிக்கிறது வந்து அதிகம். அது மக்கள் வந்து பாமர மக்கள் தினம் அன்றாட கூலி வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் கோயிலுக்கு வராங்க. அப்படி இருக்கிறவங்ககிட்ட இவங்க எதனால வந்து 200 ரூபாய் வசூலிக்கிறாங்க, கட்டாயமாக வசூலிக்கிறாங்க. அவங்கவுங்க விருப்பப்பட்டு கொடுத்தா பரவாயில்ல, 200 ரூபாய் தானாக வந்து கட்டாயப்படுத்தி வெறும் வெள்ளை பேப்பர்ல எழுதி அவங்கவுங்களும் வாங்குறாங்க. இதை வந்து உடனடியாக அரசும் காவல்துறை நான் கனக சபையில இருக்கிற சுவாமியை வந்து நடராஜர் சுவாமியை வந்து தரிசனம் பண்றதுக்கு கட்டாயமா வசூலிக்கிறாங்க.
200 ரூபா எதுக்காக வாங்குறாங்க?
நடராஜர் வந்து இவங்க வியாபாரமா ஆக்குறாங்க. வியாபார நோக்கத்தோட தான் இவங்க செய்யறாங்க. மக்கள் வந்து எங்களோட மன கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் நாங்க சாமியை தரிசனம் பண்ண வரோம். ஆனா எங்கள்கிட்ட வந்து வலுக்கட்டாயமா இவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து என்னிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் கேஸ் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதனால என்னிட்ட கேட்க மாட்டாங்க. பப்ளிக் கிட்ட வாங்க, நான் பப்ளிக்காக தான் நான் போராடுறேன். ஒவ்வொருத்தவங்களாலையும் வந்து எங்க கேள்வி கேட்டுட்டு கோர்ட் 3 வருஷமா கோர்ட்டு கேஸுமா அலைகிறேன். நான் ஏன் அலைஞ்சிட்டு இருக்கேன், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன், டிப்ரெஷன்ல இருக்கேன் நான். மக்கள் ஒவ்வொருத்தவங்களுக்காக தான் நான் கேள்வி கேட்கிறேன். 200 ரூபாய் எதுக்கு வாங்கணும்? நாங்க ஜீவோ வாங்கியிருக்கோம்ல. இவங்க மக்களை மேலே ஏற்ற மாட்டாங்க, ஆனா பணத்தை மட்டும் வாங்கிப்பாங்களா இவங்க?
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.